ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான premium quality necklace with earring collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு அண்ட் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சேஞ்சபிள் நெக்லஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சேஞ்சபிள் நெக்லஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் ஏடியில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. த்ரீ லேயரில் வருது. அண்ட் இதில் வந்து சேஞ்சபிள் ஸ்டோன் வந்து இந்த இடத்துல பெண்டன்ட்டில் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி டைப் ஸ்க்ரூவில். அண்ட் இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து தோடுமே உங்களுக்கு இந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டிஃபால்ட்டாக இந்த கலர் வந்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியும் சேஞ்ச் பண்ணி காமிக்கல. பட் எப்படி என்ன என்னென்ன கலர்ஸ் வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு matching earring. So already changeable earrings or neck set எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் அவைலபிள் கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எமரால்டு அண்ட் ரூபி அண்ட் வந்து ப்ளூ அண்ட் வந்து அதாவது நல்லா டார்க் ராயல் ப்ளூ அண்ட் வந்து ஃபுல் ஒயிட். இந்த நாலு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த நாலு கலர் காம்பினேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பேர் ஆஃப் இயரிங்ஸுமே வருது. So four pair of stones வந்து இதில் கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. ஸோ இதில் விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். திலகம் ஷேப்பில் வர மாதிரி ஸ்டோன் ஒர்க், ஒரு சிலதில் ரவுண்டு ஓவல் ஷேப்பு அந்த மாதிரி வரும். இதில் வந்து திலகம் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு திலகம் ஷேப்பில் பெண்டன்ட் இயரிங்ஸ் வர்றதுனால அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. So multi red and white and full white three colour combination plus வந்து ப்ளூமே அடிஷ்னலாக யூஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து triple nine rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஃபுல் ஒயிட் நம்ம போட்டோம் அப்படின்னா அப்படியே ஒரு டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். Triple nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி. அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான நெக் செட். இது வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் இப்போ அவைலபிள். இந்த இடத்துல பெண்டன்ட் வர மாதிரி சைட் செயின் வந்து இந்த மாதிரி பால் செமி பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் குட்டப்பூஸ்லு ஒர்க் அண்ட் ஃபுல் ஒயிட் ஏடியில் ரொம்ப ப்ரிட்டியாக வரக்கூடிய ஒரு நெக் செட். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து தோடு. ஸோ தோடுமே ரொம்ப சூப்பராக வருது. இந்த மாதிரி டைப்பில் தோடு கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றம்பது ரூபா plus shipping charge, six fifty plus shipping, அறுநூற்றம்பது ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Six five zero plus shipping. சூப்பராக இருக்குது. இதோட ஒர்க்ஸ் எல்லாமே செமையாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் நவரத்னா நெக் செட். இதுவுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸோடு வந்திருக்கு. ஃபுல் நவரத்னா ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட பீகாக் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. நெக்லஸ் ஆர் சோக்கர் அந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். மேட்சிங் இயரிங் அறுநூற்றம்பது ரூபா plus shipping charge, six five zero plus shipping. Corals கொடுத்துருக்காங்க இயரிங்கில். இந்த பெண்டன்ட்டில் எப்படி வருதோ அதே மாதிரி மேட்சிங்காக வருது. Six five zero plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு சூப்பர் நெக்லஸ். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டைப் இது ட்ரிபிள் நைனில் கொடுத்துருப்போம். இதில் கொஞ்சம் ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகிட்டு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்திருக்கு. Full mul multi colour stones and pearls hanging ஒர்க்கோட இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு eight fifty rupees plus shipping. Sorry, yeah, eight fifty rupees plus shipping charge. எட்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Eight five zero plus shipping. நல்ல பெரிய சைஸஸ். பேக் செயின் வேணும்னா அடிஷ்னலாக பேக் செயின் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருங்க. Eight five zero courier charge அடிஷ்னலாக. நல்ல பெரிய சைஸ், கழுத்து பெருசாக இருக்கவங்க கூட போட்டுக்கூடிய டைப்பில் வருங்க. அடுத்து வந்து லாக்கெட் இயரிங். இந்த locket single hook locket and peacock வர மாதிரி டைப்பு. அண்ட் இதில் மேட்சிங் தோடு சூப்பராக இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு five fifty rupees plus shipping. Full A D stones premium குவாலிட்டியில் ஐநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் நெக் செட், லக்ஷ்மி அம்மன் உருவம் வர மாதிரி டைப்பில். இதில் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வந்திருக்கு. இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட அழகாக இருக்குது, க்யூட்டாக. Four ninety nine rupees plus shipping. Four double nine rupees shipping charge மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது லோட்டஸ் பேட்டர்னில். ஸோ இதுவுமே இப்போது stock available. Five fifty rupees plus shipping. Full white ஸ்டோன்ஸில் வருது. அண்ட் இதிலே வந்து ஃபுல் ரூபியுமே அவைலபிள் இருக்குது. பேட்டர்ன்ஸ் சேம் இயரிங்ஸுமே வருது. Sorry, five fifty rupees plus shipping. Matching tops ஐநூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Five five zero plus shipping. And நான் ஃபஸ்ட்டே வந்து டிஸ்பிளே பண்ணணும்னு நினச்சேன். இந்த ஸ்டாக் வந்து ஃபுல்லாக வந்திருக்கு. ஃபுல் ஸ்டாக் இது அவைலபிள். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் mention பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து உங்களுக்கு one four double nine rupees plus shipping charge வரும். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த பேட்டர்ன்ஸ் ஃபுல்லாகவே பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஆன்டிக் ஃபினிஷில் வருது. நல்லா ஒரு யூ ஷேப்பில் ஹாரம் சூப்பராக இருக்குது. சிம்பிள் அண்ட் சூப்பர்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஹாரம் தான். இதுக்கு மேட்சிங் வந்து டாப்ஸ். டாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங் ஒர்க், சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then நம்ம அடுத்து பார்க்க போகிறது இன்னொரு சூப்பரான டிசைன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் உருவத்தோட multi colour and red and white ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ஸில் வருது.
சைடில் உங்களுக்கு செமி பால் வர மாதிரி கொடுத்துருக்காங்க வித் பேர்ல்ஸ் ஹேங்கிங் ஒர்க்கோட. இதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் நான் லக்ஷ்மியில் போட்டப்போ உருவம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு உருவம் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு மேங்கோ டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. பேர்ல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங் இயரிங்குமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. சேம் உங்களுக்கு அதே மாதிரி பேட்டர்ன்ஸில் six fifty rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இயரிங் தான் ஆக்சுவலாக இந்த நெக்ஸ்ட் செட்டோட ஹைலைட்டே. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பெண்டன்ட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டைப்பில் நல்ல ஒரு பெரிய சைஸில் வருது with semi ball work, full white stones and ரூபியில் வந்து உங்களுக்கு கெம் ஸ்டோன்ஸுமே வருது. Six five zero plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.